இது மாதிரி பல்கலைக்கழகங்கள் வந்தாக்கா எட்டாக்கனியாக தான் போயிடும். கல்வி எல்லாம் கேள்விக்குரிய இடஒதுக்கீடு எங்க நீ போய் கேட்போம்? இப்போ போய் ஜி விஸ்வநாதன் கிட்ட போய் நம்ம கேட்க முடியுமா? இது மாதிரி ஏங்க இடஒதுக்கீடு கொடுங்க உங்க கல்லூரிகள் கேட்கணும். அவர் வேந்தர், அவர் விருப்பம், அவர் யாரை வேணா வச்சுக்கலாம், யாரை வேணா தூக்கிக்கலாம். அது மாதிரி ஒரு சட்டங்கள்லாம் வருது. இது வந்து ரொம்ப ஒரு கடுமையான ஒரு சட்டம். அதாவது சார் சொன்ன மாதிரி இன்னொரு விஷயம், இப்போ எங்கள் காலேஜில் வந்து டாக்டர் ஜெயகணேசன் ஒருத்தர் இருந்தார். அவர் இருக்கிற வரைக்கும் கல்லூரியில் அவர் தான் முதல்வர், செயலர், அவர் தொடர்ந்து இருந்தார். அவர் அவருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அவருக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்கள் எல்லாம் சுரேஷ் மனோகர் சார், இளவோ சார் எடுப்பார். ஒரு நாளும் அவர் கோச்சிக்கிறதே கிடையாது. அந்த நெற்பையை அப்படிதான் அன்பா தான் இருப்பாரே தவிர இவங்களுக்கு இது மாதிரி எந்த விதமான நடவடிக்கை இது ச சங்கம் சார்ந்து வந்து இவங்க மேலே எடுத்தது அவர் கிடையவே கிடையாது. அவர் செக்ரட்டரி இருந்த காலத்தில் பேராசிரியர்களுக்கு எதிரான எந்த நடவடிக்கையும் அவர் எடுத்தது கிடையாது. சும்மா அந்த நேரத்தில் வந்தீங்கன்னா அந்த பசங்களை அப்படியே இது பண்ணி அனுப்பிச்சுட்டு வரத தவிர, அப்படி இருந்த ஒரு கல்லூரி அவர் போனதுக்கு அப்புறம் இன்றைக்கு வரையும், அதுக்கப்புறம் அருளப்பண்ண ஒருத்தர் வந்தாரு, டேனியல் எலசன் வந்தார். அதுக்கப்புறம் இன்றைக்கு வரையும் ஒரு ஏழு எட்டு பிரின்சிபால் போயிட்டாங்க. ஒருத்தருக்கும் இன்னைக்கு வரையும் ஒரு பிரின்சிபால் போட முடியல. அந்த நிர்வாகத்தை செக்ரட்டரி யார் பிஷப் வந்துட்டாங்க, பேராயர் வந்துட்டார். இன்னும் இது மாதிரி தனியார் பல்கலைக்கழகம் ஆகிட்டா அவங்க என்ன பண்ணுவாரு? இப்போ ஒரு செக்ரட்டரி அங்க ரூபா பத்திரம்னா ஊரி சேலைக்கு எது எதுல பணம் வந்து எடுத்துன்னு போய் டயசிஸ்க்கு செலவு பண்ணணும். அப்படியான ஒரு இந்த மாதிரி ஒரு சிக்கலெல்லாம் வரும். அப்புறம் என்ன பண்ணுவார் அவரு? வைஸ் சான்சலர்னு வந்துடுவார். இப்போ செக்ரட்டரியே ரொம்ப பந்தவா இருக்குது. இன்னும் விசினாக்கா அது விட்டுருவாருன்னு நினைக்கிறீங்களா? அவரே முதல்ல வந்துடுவார், நான் தான் விசினேன். இப்போ ஃபார்ச்சுனர்ல வர்றாரு, அடுத்தது ரோல்ஸ் ராய்ஸ்ல கொண்டு வருவார். ஏன்னா பணம் அதில் யூனிவர்சிட்டியில் நல்லா கிடைக்குது. இது மாதிரி ஒரு பிற்போக்குத்தனமான உயர்கல்வியை சீரழிப்பது என்பது இந்த அரசாங்கம் ஒரு திட்டமிட்ட ஒரு சதி செயலை செய்து கொண்டிருக்கிறது. சார் சொன்ன மாதிரி இது ஏதோ கிடப்புல போட்டாங்க என்று தயவு செஞ்சு நினைக்க வேணாம். இது இப்போ அந்த காலத்தில் கருணாநிதி போட்டாங்க, ஏஐடி தலைவர்களெல்லாம் கேட்டது பிரகாரம் அதை அப்படியே வச்சுட்டாங்க. திரும்பி அதுக்கு கால் முளைச்சி திரும்பி இப்போ வந்துருக்குது. எனவே இப்போது நம்மளுடைய எதிர்ப்பையெல்லாம் காட்டினவங்க திரும்பி அதை அப்படியே கிடப்புல போடுறேன்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் மீண்டும் கூட ஒரு நாளைக்கு அது பெரிய உயிர் பெற்று வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எனவே பேராசிரியர் பெருமக்கள் அனைவரும் நீங்கள் இருக்கின்ற அந்த சங்கங்களிலே அனைவரும் சேர்ந்து சங்கத்தை வலிமைப்படுத்தி நம்முடைய வரலாற்று நாயகன் போன்ற தலைவர்களுக்கு பின்னணியில் இருந்து குரல் கொடுத்து சங்கத்தை வலிமை பெற செய்ய வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறியமைக்கு சிறந்தாங்கி வணக்கம் தெரிவித்து நன்றி பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.